பிப்ரவரி ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் தமிழ்நாடு முழுவதும் கனமழையா அல்லது பனிப்பொழிவா அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிவிப்புகள் பொறுத்த வரைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் வருகிற பிப்ரவரி ஆறாம் தேதி மற்றும் ஏழாம் தேதிகளில் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்றோம். ஏன்னா நமக்கு இதுவரைக்கும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே குளிருடைய தாக்கம் கணிசமாக காணப்பட்டு வருது. இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் கடைசியாக ஒரு பனிப்பொழிவு அப்படின்னு பார்த்தா பிப்ரவரி ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளை தான் கடைசியாக இந்த இரண்டு நாட்கள் உங்களுக்கு கடுமுடி க கடுமையான இந்த குளிருடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. அதுல குறிப்பா எங்கெல்லாம் பாதிப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகளுக்கு உங்களுக்கு குளிருடைய தாக்கம் இப்போது இருக்கிறத நம்ம வந்து பார்க்கறத விட அடுத்து வரக்கூடிய இந்த பிப்ரவரி ஏழு மற்றும் ஆறாம் தேதிகள் ஆறு ஏழு தேதிகளில் உங்களுக்கு தீவிரமான பனிப்பொழிவு ரொம்பவே அதிகமாக இருக்க போது ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இது போல ஒரு குளிருடைய தாக்கம் இருக்க போகிறது கிடையாது. பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் இந்த பனிப்பொழிவுங்கிறது குறைய தொடங்க போது. பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகமாகும். எப்போ அப்படின்னா இப்போ நமக்கு வந்து பகல் நேரங்களில் முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரை சராசரியாக நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு. பல்வேறு மாவட்டத்தில் முப்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை எல்லாமே ஒரு இயல்பான வெப்பநிலை தான். இதுல நமக்கு வந்து பயப்படும் அளவிற்கு எதுவும் நமக்கு பெரிதளவுல மாற்றம் இல்லை. இருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல மாற்றம் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு மார்ச் முதல் வாரத்திலிருந்து தமிழ்நாடு முழுவதுமாக பகல் நேர வெப்பநிலை அதிகரிக்கும். அதாவது இப்போ நமக்கு முப்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸாக சராசரியாக பல்வேறு மாவட்டங்களில் பதிவாகிட்டு இருக்கு. சில மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள்லாம் இப்பவே நமக்கு வந்து முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பதிவாகி கொண்டிருக்க நம்ம பார்க்கிறோம். ஆனால் மார்ச் முதல் வாரத்தில் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஏழு வரை பல்வேறு மாவட்டங்களில் பதிவாக தொடங்கிறோம். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் கடும் வெப்பம் தீவிரமாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதற்கு நடுவுல ஏதாவது நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கா? சரி, வெப்பநிலை அதிகரிக்க போது பிப்ரவரி ஆறு மற்றும் ஏழுல பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. இதுல நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ஏதாவது தமிழ்நாட்டுல பதிவாகுமா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. உங்களுக்கு மழை வாய்ப்பு அப்படின்னா தற்போதைக்கு வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு, அதுக்கப்புறம் அதி கனமழை, மிக கனமழை, ரெட் அலர்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அந்த லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை மட்டும் எங்கெல்லாம் நமக்கு வர வாய்ப்பு இருக்குன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி போன்ற பகுதிகளுக்கு மட்டும் அந்த சில இடங்கள்ல நமக்கு அந்த லேசான சாரல் மற்றும் மிதமான மழை பொழிவுகள் ஆங்காங்கே பதிவாகுமே தவிர மற்றபடி பெரும்பாலான மாவட்டங்கள்ல நமக்கு வந்து கடும் தீவிரமான பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புகள் கிடையாது. அதனால நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் பெரிய மாற்றங்கள் நம்ம வானிலையில ஏற்படும். நிறைய மாவட்டங்கள் ஒரு பக்கம் வெப்பநிலை அதிகரிப்பு, சில மாவட்டத்துல லேசானது முதல் மிதமான மழை, பனிப்பொழிவு எல்லாமே நமக்கு குறைய தொடங்கும். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ள மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.